ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம family Padamன்ற படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போறோம். செல்வகுமார் திருமாறன் டைரக்ட் பண்ண இந்த படத்துல கவின், சுபிக்ஷா, உதய் கார்த்திக், மோகனசுந்தரம், விவேக் பிரசன்னாலாம் நடிச்சிருக்காங்க. யூஸ்வலா குடும்ப படம்னாலே கண்டிப்பா ரிலேஷன்ஸ்னால கெட்டு போறத பத்தி நிறையவே பார்த்திருக்கோம். ஆனா இந்த படத்தோட கதை அப்படி இல்லைங்க. ஸோ வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு பாத்துடலாம். இந்த கதை ட்ரிப்ளிகேன்ல நடக்குது. மூணு அண்ணன் தம்பிங்க இருக்காங்க. சரத்குமாரா நடிச்சிருக்க விவேக் பிரசன்னா ஒரு அட்வொகேட்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. பார்த்தியா நடிச்சிருக்க பார்த்திபன் பிபிஓல வேலை பார்த்துட்டு இருக்காரு. தமிழா நடிச்சிருக்க உதய் கார்த்திக் டிரெக்டரா ஆகணும்னு அதை அச்சீவ் பண்றதுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. இவங்களோட அம்மாக்கு தமிழோட இந்த ஆசை ரொம்ப பிரச்சனையா இருந்தாலும் இவரோட ஆம்பிஷனை புரிஞ்சுக்கிட்டு இந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே இவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நாள் தமிழோட ஸ்கிரிப்டை ஒரு ப்ரொடியூசர் திருடிடுறாரு. அப்பதான் இவரோட அண்ணனுங்க இதை ஒரு சேலஞ்சா பார்த்து இவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சரத்தும் பார்த்தியும் தமிழ ஒரு புது கதையை எழுத சொல்றாங்க. இதை எப்படியாவது நம்ம ப்ரொடியூஸ் பண்ணி எடுத்துடலாம் அப்படின்னு ப்ராமிஸும் பண்றாங்க. இவரோட இந்த வாக்குக்காக இவங்களோட அப்பா ஜிம்மை விற்கிற நிலைமைக்கு வராரு. அது மட்டும் கிடையாது, இவங்க அம்மாவும் அவங்களோட ஒரு சின்ன இடத்த வித்துடுறாங்க. இதுக்கு நடுவுல தமிழோட கேர்ள் ஃப்ரெண்டா இருக்கிற யமுனா இவங்களோட அப்பா ஊர்ல இருக்கிற நகையை யாரோ திருடிட்டாங்கன்னு வந்து அழுதுட்டு இருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் என்னதான் நடந்தது அப்படின்றது தான் இந்த படத்தோட முழு கதையா இருக்கு. இந்த ஃபேமிலி படம்ன்றதுனால எமோஷனல் சீன்ஸ் எல்லாம் ரொம்ப பக்காவா கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஹாஃப்ல இருக்கிற காமெடி சீன்ஸ் எல்லாம் ரொம்பவே ரசிக்க வைக்குது. அண்ணன் தம்பிங்கெல்லாம் நடிச்ச மூணு பேருமே அசத்திட்டாங்கன்னு தான் சொல்லணும். இவங்களுக்கு தாத்தாவா வர மோகன சுந்தரமும் எல்லாரையுமே சிரிக்க வச்சுட்டாரு. தமிழ் அவரோட விஷயத்துல வெற்றி அடைஞ்சாரா இல்லையா அப்படின்றத விட ஒரு குடும்பம் அவங்க பசங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்றதுன்றத அற்புதமா இந்த படத்துல வெளிக்காட்டியிருக்காங்க. இந்த கான்செப்டை படமா கொண்டு வந்த டிரெக்டருக்கு நம்ம பெரிய கைத்தட்டலை கொடுக்கலாம். இது ஒரு ஃபீல் குட் மூவி தான். ஸோ கண்டிப்பா இந்த படத்தை மிஸ் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.